வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அனைத்து வீட்டு திட்டங்களையும் உரிய காலத்துக்குள் நிறைவு செய்யுமாறு ஜனாதிபதி பணிப்புரை. தையிட்டி விகாரை பிரச்சினை ஜனாதிபதி அனுர நினைத்தால் ஒரு மணி நேரத்தில் முடிக்கலாம், வேலன் சுவாமிகள் தெரிவிப்பு. காதலியார் சம்மளங்குளத்தில் அடாவடித்தனமாக கற்குவாரி அமைக்க முயற்சி, போராட்டம் வெடிக்கும் என்கின்றார் ரவிகரன் எம்பி. சூறாவளி துயரத்துக்கு மத்தியிலும் மின்சார கட்டணம் அதிகரிப்பா கொதித்தெழுந்த எதிர்க்கட்சித் தலைவர். புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு நடுவிலும் தொடரும் டிட்வா பாதிப்பாளர்களின் துயரம். டயஸ்போராக்களை திருப்திப்படுத்தவே டக்ளஸ் குறிவைப்பு, பெரமுன கட்சி கவலை. கிணற்றிலிருந்து இளம் கணவன் மனைவி சடலமாக மீட்பு. மனநல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண கோரி எண்ணாயிரம் பேர் அழைப்பு. உலகில் மோசமான வாழ்க்கை தரம் கொண்ட நாடுகளின் வரிசையில் இடம் பிடித்த இலங்கை. வளிமண்டலத்தில் உருவாகும் தளம்பல் வடக்கில் மீண்டும் மழைக்கு வாய்ப்பு. மெக்சிகோவில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு பதிவு. எமது samugam news யூடியூப் சேனல் நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயற்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்ற பக்கசார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதட்டின் கீழ் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள அனைத்து வீட்டு திட்டங்களையும் உரிய காலத்திற்குள் நிறைவு செய்து மக்களிடம் ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அந்த திட்டங்களின் செயல்பாடுகளை ஒரே நிறுவனத்தின் கீழ் மேற்பார்வை செய்யுமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். தமக்கெனொரு இடம், அழகான வாழ்க்கை, தேசிய வீட்டு திட்டம் உள்ளிட்ட ஏனைய வீட்டு திட்டங்கள் குறித்து தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் கடந்த ஆண்டுகளில் ஆரம்பிக்கப்பட்டு இன்னும் முடிக்கப்படாத வீட்டு திட்டங்களை விரைவாக முடிப்பது குறித்தும் இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
டிட்வா சூறாவளியினால் லட்சக்கணக்கான மக்கள் நிர்கதியாகியுள்ள நிலையில் அரசாங்கம் மின்சார கட்டணத்தை பதினொன்று புள்ளி ஐந்து ஏழு வீதத்தினால் அதிகரிக்க தயாராகி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். சுபீட்சமான தேசத்தையும் சிறந்த வாழ்க்கையும் கட்டியெழுப்புவதாக கூறி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இன்று மக்களை ஏழ்மைக்கும் சொல்லனா துயரத்திற்கும் தள்ளிக் கொண்டிருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சியில் இருந்தபோது மேடைகள் தோறும் மின்சார கட்டணத்தை முப்பத்து மூன்று வீதத்தினால் குறைப்போம் என்று வாக்குறுதி அளித்ததை அவர் நினைவு கூர்ந்தார். ஒன்பதாயிரம் ரூபாய் மின்சார பட்டியலை ஆறாயிரம் ரூபாவாகவும் மூவாயிரம் ரூபாய் பட்டியலை இரண்டாயிரம் ரூபாவாகவும் குறைப்போம் என்று உறுதியளித்துவிட்டு இன்று மக்கள் வழங்கிய ஆணையை மறந்து மின்சார கட்டணத்தை பதினொன்று புள்ளி ஐந்து ஏழு வீதத்தினால் உயர்த்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் ஜனாதிபதி பகிரங்கமாக வழங்கிய வாக்குறுதிகளை நம்பியே மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்தார்கள். ஆனால் இன்று அதற்கு நம்பிக்கை துரோகம் செய்து மக்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறும் வகையில் அரசாங்கம் செயற்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். சூறாவளியினால் பாதிக்கப்பட்டு இன்னலுறும் மக்கள் மீது மேலும் ஒரு சுமையை ஏற்றாது மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் திட்டத்தை கைவிட்டு ஏற்கனவே உறுதியளித்தபடி முப்பத்து மூன்று வீதத்தால் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மக்கள் ஆணையை மீறி செயற்படுகின்ற இந்த அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் ஓரணியில் திரள வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். தையிட்டி விகாரை பிரச்சினையை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நினைத்தால் ஒரு மணி நேரத்தில் முடித்து வைக்கலாம் என்று தவத்திருவேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். அத்துடன் நயினாதீவு ரஜமகா விகாரையின் விகாராதிபதி நேற்று தையிட்டியில் தமது விகாரைக்குரிய காணியை பார்வையிட்ட நிலையில் சட்டவிரோதமாக இப்போது தனியார் காணிக்குள் கட்டப்பட்டுள்ள விகாரையை தனக்கு தருவதாக இருந்தால் தற்போது தன்னிடமுள்ள விகாரைக்குரிய காணியை மக்களிடம் கையளிப்பதாக கூறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நயினாதீவு விகாராதிபதி தையிட்டியிலே இருக்கக்கூடிய இந்த விகாரைக்கென்று இருக்கக்கூடிய அந்த காணி அவருக்குரிய காணி, அதை சென்று இன்று பார்வையிட்டிருக்கிறார். அந்த ஆவணங்கள் தொடர்பாக காணி உரிமையாளர்களோடும் கதைத்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே அவர் இப்பொழுது தையிட்டி விகாரை அமைந்திருக்கின்ற அந்த சட்டவிரோத கட்டுமானம் தனியார் காணிக்குள்ளே அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணியையும் அந்த விகாரையையும் தனக்கு தருவதாக இருந்தால் தான் தன்னிடமுள்ள இந்த விகாரைக்குரிய காணியை மக்களுக்கு கையளிப்பேன் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒண்டகால் ஏக்கர் இருபது பரப்பு தான் இரண்டு விஸ்தீரணமாகவும் சம அளவாக இருக்கிறது. ஆகவே அந்த விதத்திலே காணி உரிமையாளர்கள்தான் தீர்மானம் எடுக்க வேண்டும். அந்த தையிட்டி விகாரை அமைந்திருக்கக்கூடிய அந்த விகாரை உட்பட்ட அந்த காணியை இப்பொழுது இருக்கிற தையிட்டி விகாரையில் இருக்கக்கூடிய அந்த தேரர் நயினாதீவு நா நாக தீப விகாரைக்கு உரிய தேரருக்கு வழங்குவாராக இருந்தால் அவர் அந்த காணியை மக்களுக்கு வழங்கலாம் என்று சொன்ன அடிப்படை கருத்திலே முதல் தையிட்டியில் இருக்கிற தேரர் இணங்க வேண்டும். அவர்களுக்கிடையே முரண்பாடு இருக்கிறது, அது எந்தளவுக்கு உடன்பாடு வருமோ தெரியாது. இரண்டாவது, மக்கள் இந்த விகாரை அமைந்திருக்கிற இந்த காணிக்கு பதிலாக இந்த விகாரைக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கிற உண்மையான காணியை பெற்றுக்கொள்வதற்கு மக்கள் தயாரா என்பது காணி உரிமையாளர்கள், குறிப்பாக அந்த குறிப்பிட்ட காணிக்குரிய உரித்துடையவர்கள் தீர்மானிக்க வேண்டும். அது அவர்களுடைய உரிமை. ஆக இந்த ரெண்டு விடயங்களும் தெளிவுபடுத்தப்படும் பொழுதுதான் இதற்கான ஒரு தீர்வு வரும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இருந்தபோதிலும் இந்த விகாரை அமைந்திருக்கிற அந்த ஒன்றகால் ஏக்கர் அல்லது இருபது பரப்பு காணியை விட மிச்ச ஏனைய எட்டு ஏக்கர் காணிகளையும் சுற்றி இருக்கிற காணிகளை நாலு கட்டங்களாக விடுவிக்கலாம் என்ற ஒரு உடன்பாடு காணி உரிமையாளர்களுக்கும் யாழ் மாவட்ட அரசு அதிபருக்கும் இடையில் கடந்த தினத்திலே நடைபெற்ற சந்திப்பிலே ஏற்பட்டிருக்கிறது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
டிட்வா சூறாவளி ஏற்பட்டு ஒரு மாதத்திற்கு மேலாகியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு நாடு முழுவதும் கொண்டாட்டங்கள் நிலவிய போதிலும் பாதிக்கப்பட்ட இருபத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான மக்கள் இன்னும் தற்காலிக கூடாரங்களில் வாழ்ந்து வருகின்றனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் தரவுகளின்படி ஏழாயிரத்து எழுநூற்று எண்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் இருபத்தி நான்காயிரத்து நானூற்று முப்பத்தி ஒரு பேர் இன்னும் இருநூற்று அறுபத்தி நான்கு இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ளனர். சூறாவளி ஏற்பட்ட ஆரம்ப கால பகுதியில் மக்கள் மற்றும் அமைப்புகளிடமிருந்து கிடைத்த உதவிகள் தற்போது குறைந்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட தங்களின் நிலைமை மறக்கப்பட்டு வருவதாகவும் பல குடும்பங்கள் கவலை தெரிவித்துள்ளன. ஹட்டன் போன்ற பகுதிகளில் மண் சரிவினால் வீடுகளை இழந்த மக்கள் இதுவரை தங்களுக்கு எந்தவிதமான இழப்பீடும் வழங்கப்படவில்லை என்றும் இதுகுறித்து அதிகாரிகள் முறையான பதிலளிக்கவில்லை என்றும் குற்றம் சுமத்தியுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் மற்றும் கற்றல் உபகரணங்கள் கிடைக்காததால் அவர்கள் மீண்டும் பாடசாலை செல்வதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். அரசாங்கம் அறிவித்துள்ள இழப்பீட்டு திட்டத்தின் கீழ் இதுவரை எண்பத்தி ஏழு சதவீதமான குடும்பங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் துப்புரவு கொடுப்பன வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. வீடுகள் முழுமையாக சேதமடைந்த குடும்பங்களுக்கு ஒரு மில்லியன் ரூபாவும் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாவும் இழப்பீடாக வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வழங்கப்பட்ட நிவாரணப் பொருட்களை சில அரசு அதிகாரிகள் முறையற்ற வகையில் கையாண்டுள்ளதாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் குறித்து முறையான விசாரணை நடத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவை சென்றடைவதை உறுதிப்படுத்துமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட காதலியார் சம்மளங்குளம் கிராமத்தில் மக்களின் விருப்பத்திற்கு மாறாக அடாவடித்தனமாக கற்குவாரி ஒன்றினை அமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக அந்த பகுதி மக்களால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களிடம் முறையிடப்பட்டது. இந்நிலையில் குறித்த பகுதிக்கு நேற்று நேரடியாக சென்று நிலைமைகளை ஆராய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மக்களின் விருப்பத்திற்கு மாறாக காதாலியார் சம்மளங்குளத்தில் கற்குவாரி அமைக்கப்பட்டால் மக்களோடு இணைந்து பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
சமளங்குளம் பகுதி ஒட்டுசுட்டான் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட சமளங்குளம் பகுதியில் ஏற்கனவே இந்த கிரசர் என்று சொல்லக்கூடிய இந்த கல்லுகளை அகழ்ந்து கொண்டு இருந்த ஒரு அராஜக ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அதுக்கும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து குறிப்பிட்ட காலத்துக்கு அங்கால அதை விட்டுட்டு போனது. பிறகு இப்போ வந்து இந்த சமணங்குளம் பகுதியில் வந்து அந்த கிரசர் தோன்ற வேலையை பார்க்கணும். இங்கே இந்த படங்களில் பார்த்தா தெரியும் என்னென்றால், இது ஒரு சமதரியாக இருந்த இடம். இந்த இடத்த ஆழமாக தோண்டி நியாயமாக இப்போ தண்ணிக்கு இறங்கிலான்னு சொல்கிறாங்க, நியாயமான ஆழ்வாக ஆழப்படுத்தி இருக்கண்டு இந்த கருங்கல்லுகளை அகல வேணுமென்ற நோக்கத்தோடு இதில் பக்கத்தில் நூறு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் வீடுகள். இது நான் ஏற்கனவே வந்து பார்த்தது, இப்போவும் பார்க்கத்தான் போகிறேன். வீடுகள் வெடிச்சிருக்கு, வெடி வெடிப்போட இப்போ படங்களை எல்லாம் காட்டுதுகள். சனம் அந்தரிக்குது நின்று என்னென்னா கிணறு பாவிக்க முடியல, கிணறு எல்லாம் வெடிக்குது, வீடுகளாக வெடிச்சு கிடக்கு. இதை விட அந்த கிரஷர் போட்டு அந்த வேலையை அவங்க செய்கிறதால படுற தூசுகள் எல்லாம் மனித உடம்பு இப்போ ம மனுஷருக்க உடம்புகளுக்கு பூந்து அந்த கிளினிக் கோப்பிகளை வந்து பார்க்க சொல்லி சொல்லுதுகள். இப்படி ஒரு கோரமான அகோரமான வேலையை மக்களுக்கு கிட்ட இருக்கிற இடங்களில் நீங்கள் இப்படி செய்தால் என்ன கணக்குது? இந்த இடமெல்லாம் முந்தி வன இலாகாட்ட இருக்காத இடங்கள். இப்போ வன இலாகாவும் கிரசர் தோன்றாக்களும் கையெழுத்து போட்டால் சரியா? ஒன்று சொல்கிறேன், சமளங்குளத்தில் வந்து ஏழு மண்டால் நீங்கள் இதனுக்கும் முழு ஜனமும் இதில் இருக்குமென்றதை சொல்கிறேன் எச்சரிக்கா. சரியா? முழு ஜனமும் இருக்கும், நானும் இருப்பேன். தேவைன்னா எங்களையும் சேர்த்து அள்ளி கொண்டு போங்க.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
முப்பது வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உதவிய பிள்ளையான், டக்ளஸ் ஆகியோர் தற்போது சிறை தண்டனை எதிர்கொள்வது கவலையளிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தெரிவித்துள்ளது. விடுதலை புலிகள் டயஸ்போராக்களின் தேவைக்காகவே அவர்கள் இலக்கு வைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கட்சியின் செயலாளர் சாகல காரியவசம் தெரிவித்தார். நேற்று மொட்டு கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். இலங்கையில் நிலவிய முப்பது வருடகால போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர்கள் இன்று மறக்கப்பட்டுள்ளார்கள். உயிரை பணயம் வைத்து போராடிய படைவீரர்களுக்குரிய கௌரவம் வழங்கப்படுவதில்லை. புலிகளின் அச்சுறுத்தல்களையும் கருத்தில் கொள்ளாது போரை முடிப்பதற்கு இரு தமிழ் தலைவர்கள் உதவினார்கள். பிள்ளையான் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா ஆகிய இருவரும் புலிகளுக்கு எதிராக முன்னின்றவர்கள். பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாப்பதற்காக மஹிந்த ராஜபக்சவால் முன்னெடுக்கப்பட்ட சமருக்கு ஒத்துழைப்பு வழங்கிய இரு தமிழ் தலைவர்களும் சிறை வைக்கப்பட்டுள்ளமை கவலைக்குரிய விடயம் என்றும் அவர் தெரிவித்தார்.
வவுனியா கனகராயன் பெரியகுளம் பகுதியில் கிணற்றிலிருந்து இளம் கணவன் மற்றும் மனைவியின் சடலம் மீட்கப்பட்டது. குறித்த சம்பவம் புதுவருடமான நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் இரவு குறித்த கணவன் மனைவி இருவரும் வீட்டில் இருந்துள்ளார்கள். இருவருக்கும் குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து இருவரும் கிணற்றில் விழுந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் நீரில் மூழ்கி இருவரும் மரணமடைந்துள்ளனர். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான கணவனும் பத்தொன்பது வயதான மனைவியுமே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை கடற்கரையில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களின் இருபதாவது நினைவேந்தல் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இதன்போது அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட திருகோணமலை கடற்கரையில் உள்ள காந்தி சிலைக்கு முன்பாக இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களின் நிழற்படங்களுக்கு மலர் தூவி விளக்கேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த ஆண்டு இறுதிக்குள் மனம் மற்றும் உடல்நல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக எட்டாயிரம் பேர் அங்கொடை தேசிய மனநல நிறுவனத்தை தொடர்பு கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மனநல நிறுவனத்தின் சிறப்பு மனநல வைத்தியர் புஷ்பா ரணசிங்க இதனை தெரிவித்தார். பெரும்பாலான அழைப்புகள் மனச்சோர்வு, தனிமை மற்றும் தற்கொலை முயற்சிகள் தொடர்பானவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே தேசிய மனநல நிறுவனத்தின் ஒன்று ஒன்பது இரண்டு ஆறு என்ற துரித இலக்கத்திற்கு டித்வா சூறாவளியை தொடர்ந்து இரண்டு வாரங்களில் சுமார் ஐந்தாயிரம் அழைப்புகள் வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்ட சிலர் சம்பந்தப்பட்ட மாகாணங்களில் உள்ள வைத்தியசாலைகளில் உள்ள மனநல வைத்தியர்களிடம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளார்கள். சில நபர்களின் மனநல பிரச்சினைகள் குறித்து அங்கொடை மனநல நிறுவனம் தொடர்ந்தும் விசாரணைகள் நடத்தி வருவதாகவும் மனநல வைத்தியர் புஷ்பா ரணசிங்க மேலும் தெரிவித்தார். உலகில் வாழ்க்கை தரம் குறைந்த நாடுகளின் வரிசையில் இலங்கை இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகின் வாழ்க்கை தரம் மிகவும் குறைந்த நாடுகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தரவரிசையில் நைஜீரியா முதலிடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. உலகின் மிகவும் மோசமான வாழ்க்கை தரத்தை கொண்ட நாடுகளின் வரிசையில் நைஜீரியா முதலிடத்தையும், இலங்கை இரண்டாம் இடத்தையும், பங்களாதேஷ் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளன. வாழ்க்கை தரம் மோசமான நாடுகளின் வரிசையில் நைஜீரியா பூஜ்ஜிய புள்ளிகளுடன் முதலிடத்தையும், அறுபத்தொரு புள்ளிகளுடன் இலங்கை இரண்டாம் இடத்தையும், எழுபத்தி மூன்று புள்ளிகளுடன் பங்களாதேஷ் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளன. கொள்வனவு இயலுமை, வீடுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை, வாழ்க்கை செலவு, பாதுகாப்பு, சுகாதார போக்குவரத்து, நேரம் மற்றும் சுற்றாடல் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்களின் அடிப்படையில் இந்த வாழ்க்கை தர சுட்டி கணிக்கப்பட்டு தரவரிசை வெளியிடப்பட்டுள்ளது. உலகின் சிறந்த வாழ்க்கை தரத்தை கொண்ட நாடுகளின் வரிசையில் நெதர்லாந்து, டென்மார்க் மற்றும் லக்சம்பெர்க் ஆகிய நாடுகள் முன்னணி வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. விடி கேஷ் அண்ட் கரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல். கல்வியங்காடு காளிகாதேவி சமேத வீரபத்திர சபரீச ஐயப்ப கோவில் பால்குட பவனி நேற்று இடம்பெற்றது. சட்டநாதர் சிவன் கோவில் ஆரம்பித்த பால்குட பவனி ஊர்வலமாக கல்வியங்காடு காளிகாதேவி சமேத வீரபத்திர சபரீச ஐயப்ப கோவிலை சென்றடைந்தது. மங்கள வாத்தியங்கள் முழங்க பெருமளவான பெண்கள் தமது நேர்த்திக்கடன்களை நிறைவேற்ற பால்குட பவனியில் இணைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஐயப்பனுக்கும் விசேட அபிஷேகம் இடம்பெற்றது.
இலங்கைக்கு கிழக்கே வளிமண்டலத்தின் கீழ் அடுக்குகளில் தளம்பு நிலையொன்று உருவாகி வருவதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நிலவுகின்ற மழையுடனான வானிலை அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வெளியிடப்பட்டுள்ள வானிலை அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வடக்கு மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்றும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே மழையுடனான காலநிலை நிலவுகின்ற போது அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மெக்சிகோவின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள ஹெரேரோ மாநிலத்தில் ஆறு புள்ளி ஐந்து மெக்னியூட் அளவிலான நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வு ஹெரேரோ மாநிலத்தில் உள்ள சான் மார்கோஸ் நகருக்கு அருகாமையில் பிரபலமான சுற்றுலா தலமான அகாபுல்கோவிற்கு அருகில் மையம் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. நில அதிர்வின் போது உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பூட்டானில் நேற்று முன்தினம் இரவு நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. இரவு ஒன்பது மணியளவில் ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி ஐந்தாக இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. கடல் மட்டத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் குறித்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவிதமான தகவலும் உடனடியாக வெளியாகவில்லை. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
பாடம் காரைநகரை பிறப்பிடமாகவும் உரும்பிராய், கொழும்பு மற்றும் ஜெர்மனி ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி ரவிச்சந்திரன் சித்ராதேவி அவர்கள் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் மண்டைதீவு எட்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஜெயபாலசிங்கம் புனிதவதி அவர்கள் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் சுண்டுக்குடி புனித யுவானியார் கோவில் பங்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஞானம்மா இமானுவேல் அவர்கள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இறைப்பதமடைந்தார். கொழும்பை பிறப்பிடமாகவும் சுவிஸ்லாந்து கிளாரஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பர்னாந்து ஜூட் வில்லிப் ரோட் அவர்கள் இருபத்தி ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.